வணக்கம் பிரிசலாட் ஒரு தாய் மக்கள் உதவும் கரங்கள் அன்பான உறவுகள் அனைவரும் இந்த விடயத்தை தயவு செய்து முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது பிரயோஜனமாக இருக்கும் உங்களுக்கு. கடந்த 25ஆம் தேதி நானும் என் சகோதரியுடைய மகளும் ஏலாங்காவில் வந்தோம் குவைட்டுக்கு. வரும்போது என்னுடைய இன்சூரன்ஸ் வந்து நான் இங்கேயே, அதாவது குவைட்லேயே நான் கட்டியிருந்தேன், பீரோ கட்டியிருந்தேன் நான் எம்பசியில். எனக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்கலை. அவள் வந்து போயிட்டு கட்டுறதுக்காக நான் வந்து எனக்கிட்ட வந்து 18 கேடி போல் இருந்துச்சு. அப்போ நாங்கள் 18 கேடியில் வந்து கட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டு ஃபார்ம் எடுக்கும்போது பாஸ்போர்ட்டை வந்து அந்த இருந்த ஆஃபீஸர் வந்து ரெண்டு பேர் இருந்தானுங்க, ரெண்டு பேருமே எடுக்கவே இல்லை. அந்த பாஸ்போர்ட்டை பார்க்கவும் இல்லை, அது என்ன வீசா எப்படி என்ன ஒன்றுமே அவனுங்க கேட்கவே இல்லை. நானும் முடிஞ்ச அளவுக்கு சார் බලන්න බලලා ඉවර වෙලා කියන්න මොකටද 22,500ක් எதுக்கு 22,027 ரூபா என்னத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இதாகுது. இப்போ எனக்கு டைமும் போயிருச்சு. அப்போ கட்டுங்க அப்படின்னு சொன்னால் எல்லா பேங்குகளுக்கும் நான் போனேன். எல்லா பேங்குகளுக்கும் போயிட்டு கட்டுறதுக்கு காசு கேட்டேன். அங்கே உள்ள பிள்ளைங்க கிட்ட காசு இருந்தால் தாங்க, நான் கட்டிட்டு உங்களுக்கு ஸ்கொயிட்டில் போயிட்டு தாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியும் எங்களால் கட்ட முடியலை. 22,027 ரூபா எதுக்கு கட்டுறோம் அப்படின்றதும் இல்லாமல் இருந்துச்சு. அதுக்கு பிற்பாடு நான் என்ன செஞ்சேன்னு கேட்டால், எனக்கு டைம் ஆகிருச்சு. நான் வந்து பூஃபர் போட்டுக்கிட்டு தான் வந்தோம் ரெண்டு பேருமே. அதுக்கு பாரு ரெண்டு பேருமே நான் சொன்னேன், எனக்கு டைம் ஆகுது பாபா, நீங்கள் வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைய நான் வந்து ரிட்டர்ன் பண்ணி அனுப்பிட்டேன். அப்போ நாங்கள் வந்தது 5000 ரூபா, அந்த பெண்ணு என் மகள் போனது 5000 ரூபா. பார்த்தா என்னத்துக்கு இது அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லி நெக்ஸ்ட் நேற்றைய தினம் வந்து அவள் ஏர்போர்ட்டுக்கு வந்திருக்கிறா. ஏர்போர்ட்டுக்கு வந்த பிறகு காசு கொண்டு வந்திருக்கா 22,500 ரூபா. அப்போ எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது இது எதுக்கு கட்டுறாங்கன்ட்டு. அதாவது 4,500 ரூபா தான் சூன் விசாவுக்கு கட்டணும். அவள் வந்து கம்பெனி விசா, கம்பெனி மாறியும் இல்லை ஒன்றும் இல்லை, அதே விசாவுக்கு நாங்கள் வெட்டிங்காக வேண்டி வெக்கேஷன் போனோம். என்னுடைய மகளும் நானும் வெக்கேஷன் போனோம். வெக்கேஷன் போயிட்டு அதே விசாவுக்கு தான் அவள் வர்றான். அப்போ இவனுங்க இதை வந்து செக் பண்ணவே இல்லை. அப்போ செக் பண்ணாமல் இருக்கும்போது நேற்றைய தினம் அவள் வந்து வந்திருக்கிறா. வரும்போது அவளுடைய புத்தகத்தில் வந்து 4,500 ரூபா தான் இன்சூரன்ஸு கட்டியிருக்குது, எடுத்திருக்கிறாங்க காசு. அப்போ என் மகள் கேட்டிருக்கிறா, அன்னைக்கு நாங்கள் வந்தோமே, එදා අපි ආවා ඔෆිසර් කෙනෙක් කිව්වා 22,027ක් කියලා, අද මොකද 4500කට அப்படின்ட்டு. ஆனால் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என் புள்ள வர இல்லாமல் இருந்தது. நான் டிக்கெட் புக் பண்ணி முந்தா நாள் 61 டினாருக்கு டிக்கெட் புக் பண்ணி நான் மறுக அனுப்புனேன். ஏன்னா டிக்கெட் ரிஜெக்ட் ஆகிருச்சு, கேன்சல் ஆகிருச்சு. அனுப்புனேன். பிறகு நேற்று ராவு தான் இங்கே வந்திருக்கிறா. இப்படின்னு கேட்டால் இந்த இன்னைய தினம் வந்து என்னுடைய பிள்ளைகள் போகுது. நான் வந்து எம்பசிக்கு கால் பண்ணினேன், இங்கே உள்ள குவைத் எம்பசிக்கு. நாளைக்கு தினம் நான் எம்பசிக்கு கட்டாயம் போயிட்டு இதை பேசணும். அதே மாதிரிக்கு இன்றைய தினம் வந்து என்னுடைய பிள்ளைகள் ரெண்டு பேருமே வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மையத்துக்கு போயிட்டு இப்போ தான் கம்ப்ளைண்ட் பண்ணுற போகிறாங்க உள்ளுக்கு. அதோடைய டீட்டெயில்ஸும் நான் தாரேன். அப்போ ඉවනුங்க வந்து මේ පොල් බූරුවෝ, පොල් බූරුවෝ, පොල් බූරුවෝ ටික බීරෝ එකේ දාගෙන ඒ පොල් බූරුවා බලපු නැති නිසා මගේ දරුවගේ පාස්පෝට් එක අරන් බැලුවේ නෑ, අකාම එක අරන් බැලුවේ නෑ. දහසරක් විතර බැගෑපත් වුණා බලන්න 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 කියලා. බැලුවේ නෑ ඒ පොල් බූරුවා. ඊට පස්සේ දරුවට අසාධාරණයක් වුණා 61,000ක්. ඒ විතරක් නෙමෙයි යන්න සල්ලි එන්න සල්ලි. යකෝ අපි මිනි මරලාද ගන්නෙ නැත්නම් වෙහෙසකමේ ගිහිල්ලාද ගන්නෙ? ආ බීරෝ එකේ වැඩ කරන පජාති උන් පොල් බූරුවන්ට මම කියන්නේ මේක. පිටරට එන උන්ට අසාධාරණ කරන්න එපා. තොපිලා අපි වෙනුවෙන් තමයි තොපිලා ඒ පුටුවේ ඉන්නේ. පොල් බූරුවෝ, වල් බූරුවෝ, වල් බූරුවෝ බීරෝ එකේ ඉන්නේ. පොල් බූරුවෝ. මට එච්චරට කේන්ති එනවා. මොකද මං ඇවිල්ලා වෙඩින් එකට ගිහිල්ලා ඇවිල්ලා කල්යාණத்துக்கு போயிட்டு வந்து நான் இங்கே காசு இல்லாமல் இங்கே வந்து நகையை வச்சு என் பிள்ளைக்கு நான் வந்து நான் காசு அனுப்புனேன். வந்து டக்குன்னு உடனடியாக டிக்கெட் இந்த பிள்ளைக்கு இன்றைக்கி வந்து இன்னொரு 2 வருஷம் முடிஞ்சு இன்னொரு மற்ற எக்ரிமெண்ட் அந்த புள்ள சைன் பண்ணணும் இன்றைக்கி அந்த கம்பெனியில். சரியா? அந்த மாதிரி இருக்குது. ஆகையால் தயவு செய்து நீங்கள் ஏர்போர்ட்டுக்கு வரும் முன்னுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய இன்சூரன்ஸை பார்த்துக்கோங்க. ஒன்று இங்கே கட்டிட்டு போங்க, அங்கே கட்டிட்டு போங்க. அப்போ நாங்கள் கேட்டதுக்கு நேற்று என்னுடைய மகள் கேட்டதுக்கு சொல்லியிருக்கிறாங்க, மற்ற நாளைக்கெல்லாம் வந்து 4500 ரூபா தான் எடுப்பாங்க. ஆனால் 25ஆம் தேதி 25 වෙනිදා හිටපු නිලධාරිය 25 වෙනිදා හිටපු காசு பணம் இல்லாமல் டக்குன்னு வந்து நான் டிக்கெட்டை போட்டு அனுப்புனதுக்கு. ஸோ இந்த மாதிரிக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, எந்த ஒரு பிரச்சனைகள் நடந்தாலும் இங்கேருந்து நீங்கள் பீரோ கட்டிக்கிட்டு போங்க, பீரோவை செக் பண்ணுங்கள். அதே மாதிரிக்கு உங்களுக்கு ஏதோ ஒரு அசம்பாவம் நடக்குதுன்னு சொல்லி சொன்னால், நான் வந்து உண்மையிலேயே எனக்கு அந்த நேரத்தில் நான் ஒரு ரொம்ப டென்ஷனில் இருந்தேன். ஏன்னா வீட்டில் பிள்ளைகளை விட்டுட்டு குடும்பத்தை விட்டுட்டு பிரிஞ்சு வரும்போது ஏர்போர்ட்டிலேருந்து வந்து ஒரு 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 டென்ஷன் ஒன்று வரும். ஸோ அந்த டென்ஷனில் நான் வந்து இதை கவனிக்கவே இல்லை. என்னுடைய பிள்ளைக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தாலும் கேட்டாலும் கூட பீரோவில் போயிட்டு நான் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு அந்த டைமிங் எனக்கு பத்தாது. என்னுடைய டைமிங் ஓவர். இப்போ நான் வரலைன்னு சொன்னால் என்னுடைய டிக்கெட்டும் கேன்சல் ஆகும்.
நான் இப்போ ரெண்டாவது பயணம் புக் பண்ணி வந்தேன் நான். ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்காம உடனடியாக உங்களுக்கு யாராவது அசாதாரணம் செய்கிறதுனா பீரோவில் உடனடியாக நீங்கள் ஓகே நீங்கள் செக் பண்ண மாட்டேங்கிறீங்க தானேன்ட்டு எடுங்க கேமராவை எடுத்து ரெக்கார்ட் பண்ணுங்கள். அந்த පොල් බූරුවාගේ මූණ ගන්න, அந்த පොල් බූරුවා அந்த වල් බූරුවාட அந்த முகம் வேணும் நம்மளுக்கு. ஏன்னு கேட்டால் இவனுங்க நம்ம வந்து கம்ப்ளைண்ட் பண்ணும். இந்த இப்போ என் பிள்ளைக்கு கால் பண்ணிச்சு, விஜி வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மையத்தில் தான் இருக்குதுங்க. ஓ அங்கே கம்ப்ளைண்ட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. எங்களுக்கு இந்த காசு வேணும். අපට මේ ඒ පොල් බූරුවා දෙන්න ඕනේ 61,000. ඒට විතර නෙමෙයි ලක්ෂයකට කිට්ටු වෙන්න දැන් අපි 80000 ගානකට කිට්ටු වෙන්න දැන් අපිට ඒ සල්ලි වියදම් වුණා. යණ්ඩයි එණ්ඩයි යණ්ඩයි එණ්ඩයි මාන්සියයි. එතකොට ටිකට් එක දාලා කවුරුත් නැත්තම් මම කුවයිට් එකට ආවේ නැත්තම් මගේ දරුවාගේ අනාගතේම විනාශ වෙනවා. මොකද 61,000 එකපාරට ලංකාවෙන් හොයාගන්න බෑ. මොකද අපි වේස්සකමේ ගිහිල්ලා ගන්නද? ආ වේස්සකමේ ගිහිල්ලා ගන්නද? නැත්තම් කොහේ හරි හරක් මරලා ගන්නද? ආ හොරකම් කරලා ගන්නද? නෑනේ, සල්ලි නෑ. එතකොට මගේ ළමයාගේ වීසා එක කැන්සල් වෙනවා. තොපිලා ඒවට වග කියනවද? இவனுங்க இதுக்கு பதில் சொல்லுவானுங்களா இந்த நாய்க? ஆ அந்த போப் කමිටු එකේ ඇවිල්ලා අරකද මේකද අරු අල්ලන්න ඕනේ මූ අල්ලන්න කියලා වහම ලොකු මේකක් දැම්ම අනුර දිසානායක මේ ආණ්ඩුව පත් වුණාට පස්සේ. විදේශ නියුක්ති මේ විදේශ ඇමති විජිත හේරත්ට කියන්නේ පොඩ්ඩක් පොඩ්ඩක් ඔයාගේ කොන්ද පණ තියාගෙන කොන්ද පණ තියාගෙන විදේශගත වෙන ඉන්න අපට අනිවාර්යෙන් ඔබතුමා කතා කරන්න ඕනේ. එහෙම නැත්තම් යන්න ගිහලා පොල් ටිකක් ගහන්න. විදේශ ඇමතිට මම මේ කියන්නේ. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சருக்கு சொல்கிறேன். எங்களுக்காக, எங்களுடைய வெளிநாட்டு பெண்களுக்காக, ஆண்களுக்காக இன்றைக்கி எத்தனையோ பெண்கள் வேலை இல்லாமல் கஷ்டத்தில் துன்பத்தில் இங்கே இருந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த 2 வருஷம் 3 மாதம் முடிஞ்சு ஒரு பிள்ளைக்கு போக இயலலை, கணவனால் கம்ப்ளைண்ட் பண்ண முடியலை, அவனுக்கு சுகம் இல்லை, காலு கை ஒடிஞ்சி அவனுக்கு அந்த பெண்ணுக்கு போக விட மாட்டேங்கிறாங்க இந்த குவைட்டில். உடனடியாக இப்போ கேட்டிருக்கேன் அவங்களுடைய அந்த பொம்பளோட நம்பரை. சரியா? இந்த மாதிரியான பல விஷயங்களுக்கு முகம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க எங்களுடைய பெண்கள். හැම එකටම මූණ දීගෙන ඉන්නේ අපේ අහිංසක අපි මේ පිටරට ඇවිල්ලා අපි බොහොම දුක් වෙනවා. අපි වෙනුවෙන් තමයි ඩොලර් ටික ගේන්නේ. ඔබතුමාලා ඇවිල්ලා වාඩි වෙලා ඔය පොල් බූරුව වගේ පුටුවේ වාඩි වෙලා ඉන්නේ අපි වෙනුවෙන්. කවුරු වෙනුවෙන්ද? ආ ඩොලර්ස් අර ඇමරිකා ගැන එංගලන්ත ගැන කතා කරන්න එපා. අපි වාගේ මිනිසුන්ට කතා කරන්න. අපි ඇවිල්ලා විදේශගත වෙලා ඉන්නේ යම්කිසි දෙයක් කරනවා අපි රටට. කාටවත් ණයක් නැතුව, හොරකම් කරන්නේ නැතුව, කුඩු ගන්න නැතුව, කුඩු ගංජා විකුණන්න නැතුව, අයිස් ගන්නෙ නැතුව, අපි කාටවත් යටත් නැතුව වළම් පිඟන් හෝදලා අනුන්ගේ පොකවල් හෝදලා අපි වැඩ කරන්නේ. ඒක නිසා විජේත ඇමතිට කියන්නේ මම මේ වගේ අසාධාරණ මේ බීරෝ එකේ බීරෝකේ මේ වගේ අසාධාරණ වෙන්නේ නැතුව ඔබතුමා අනිවාර්යෙන් බලන්න ඕනේ. මේ පොල් බූරුවෝ උන්ට අරබි කියව ගන්න බැරි නම් ඉංග්‍රීසි කියව ගන්න බැරි නම් දාන්න. කොච්චර දෝ ඉන්නවා හොඳ හොඳ කැම්පස් ගිය උන් අද අන්න අඹ විකුණනවා. අවුරුදු 5ක් කැම්පස් ගිය එක ගිහිල්ලා අඹ විකුණලා කනවා. ඒ වගේ මිනිසුන්ව දාන්න. උන් නුවණක්කාර විදිහට වැඩ කරයි. ඒක නිසා හැමෝම எல்லா பிள்ளைங்களும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த පොල් බූරුවන්ට පාඩමක් උගන්වන්න අනිවාර්යෙන් මං ගෙවපු සල්ලි මේ විදේශ කාර්යාලයෙන් මට අනිවාර්යෙන් ඕනේ. නැත්තම් මම නඩු දානවා මේක. බෙල්ල ගියොත් නඩු දානවා මම. ඒ වගේ වැඩ කරන්නේ මම. හැමෝටම ස්තුතියි. எல்லாருக்கும் நன்றி. ஷேர் பண்ணுங்க எல்லாரும் இதை. சரியா?